Theyveega thirumahan Pasumpon Thevar பெருமகனார் அவர்கள் சிறந்த அரசியல்வாதி, சிறந்த ஆன்மீகவாதி என்று எல்லோருக்கும் தெரியும். அதேபோன்று சிறந்த பேச்சாளர் என்பதும் அனைவரும் அறிந்த விஷயம். அரசியல், ஆன்மீகம், பொருளாதாரம், சமூகம், உலக அரசியல் என கல்வி என்று அவர் பேசாத துறைகளே கிடையாது. இப்போது கல்வித்தாள்கள் எக்ஸாமுக்கு முன்பே அவுட் செய்யப்படுகிறது, வெளியிடப்படுகிறது என்ற அந்த குற்றச்சாட்டு அவர் வாழ்ந்த காலத்திலும் நடைபெற்றிருக்கிறது. அது சம்பந்தமாக பரீட்சைக்கு முன்பே வினாத்தாள்கள் வெளியாகின்றது என்பதை பற்றி வேதனையுடன் பசும்பொன் தேவர் அவர்கள் பேசியிருக்கின்றார். என்ன பேசியிருக்கின்றார் என்பதை காணலாம். மகனுக்கு College சம்பளம் கட்ட வழியில்லாது வீட்டையும் நிலத்தையும் அடமானம் வைத்து கடன் வாங்கி பணம் கட்டி கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கும் பெற்றோர்களும் கூட தன் குழந்தைகள் எப்படியாவது பரீட்சையில் தேறிவிட்டால் போதும் என்று கேள்வித்தாள்களை அவுட் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்கள். பணம் படைத்த செல்வ சீமான் வீட்டு பிள்ளைகளும் கூட படிக்க சோம்பல் பட்டு கொண்டு பணத்தை செலவழித்து வினாத்தாள்களை அவுட்டு செய்ய முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒழுங்கினமான காரியம் முறை தவறிய காரியம் என்று அவர் வாழ்ந்த காலத்திலேயே ஒரு மேடை பேச்சில் வினாத்தாள்கள் மாணவர்கள் பரீட்சை எழுதுவதற்கு முன்பே வெளியிடப்படுவது பற்றியும் அது எவ்வளவு தூரம் தவறான காரியம் என்பது பற்றியும் பேசியிருக்கின்றார். இதுபோன்று அவருடைய வரலாறுகளை படிக்கிற போது அவர் பேசாத துறைகளே கிடையாது. அதே போன்று இன்று நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் அப்போதே அவர் கணித்து விட்டார். அதனால தான் அவரை தீர்க்கதரிசி என்று சொல்வார்கள். இந்த வினாத்தாள் அவுட்டு என்பது பிற்காலத்தில் சமூகத்தில் மாணவருடைய வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கும் என்பதை அப்போதே ஒரு தெய்வ தீர்க்க தரிசியாக பேசிவிட்டார். இதுபோன்று பல விஷயங்கள் பேசியிருக்கிறார். அன்று இந்த சமூகத்தை கணித்து சொன்ன ஒவ்வொரு விஷயமும் இன்று நடந்து கொண்டுதான் இருக்கிறது. விவசாய இடங்களெல்லாம் அழிந்துவிடும், ஆங்காங்கே கட்டடங்கள் முளைக்கும், பாலை பணத்துக்கு விற்பது போல் குடிக்க தண்ணீரை பணத்துக்கு விற்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலமெல்லாம் வரும் என்று தேவர் அவர்கள் சொன்னதாக அவர் மேடைகளில் பேசியிருக்கின்றார். அதுபோல்தான் இந்த வினாத்தாள் அவுட்டு என்பதையும் பேசியிருக்கின்றார்.